ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாளில் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுகிற நாளாய், இந்த நாள் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற நாளாய் அமைய போகிறது. இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில எப்போதான் என் வாழ்க்கையில வசந்த காலம் வரும், எப்போதான் துளிர்க்கிற ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இல்லையா? இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே வசந்த காலம் தொடங்கி விட்டது. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வசந்த காலத்தை கொடுக்கும்படியாக, துளிர்க்கும்படியான காரியத்தை செய்யும்படியாய் ஆண்டவர் கடந்து வந்திருக்கிறாரா? வாசிக்கிறேன் கேளுங்க. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள், அதிலே இளங்கிளை தோன்றி துளிர்விடும் போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். இங்க பார்க்கிறோம், அத்தி மரத்தை வச்சு அங்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொல்லுகிறாரு. இந்த நாட்கள்ல வசந்த காலம் எப்ப தொடங்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இலைகளெல்லாம் உதிர்ந்து அது துளிர்க்கும் போது அங்கு வசந்த காலம் தொடங்கி விட்டது. இந்த நாளில உன்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து துளிர்க்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ளாய் நீ கடந்து வந்திருக்கிறாய். என் வாழ்க்கை எப்போது துளிர்க்கும், நான் என்ன பிரயாசப்பட்டாலும் அதற்குரிய பலனை எனக்கு பெற்றுக்கொள்ளவே முடியவில்லையே, என் வாழ்க்கை துளிர்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்தா சொல்றாரு, உன் வாழ்க்கையில வசந்த காலம் தொடங்கி விட்டது. ஏன்னா இந்த நாளிலே நீ துளிர்க்க போகிறாய். ஆண்டவர் ஒரு உண்மை அழகா சொல்றாரு. ஒரு மரம், அந்த மரத்துல இருக்க இலையெல்லாம் உதிர்ந்து அது துளிர்க்கும் போது வசந்த காலம் தொடங்கி விட்டது. நீ எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கலாம், ஒன்றுமே இல்லாத சூழ்நிலை இருக்கலாம். இன்றைக்கு உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய வாழ்க்கையில வசந்த காலம் தொடங்கி விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சியான காலம் தொடங்கி விட்டது. ஒரு செழிப்பின் காலம் தொடங்கி விட்டது. நீ ஏன் அழுது கொண்டு இருக்கிறாய்? நீ ஏன் புலம்பி தவித்து கொண்டு இருக்கிறாய்? எல்லாவற்றையும் இழந்து போயிட்டேன்னு சொல்லி புலம்புகிறாயா? இதோ வசந்த காலம் உன்னுடைய வாழ்க்கையில தொடங்கிட்டுமா, நீ கவலைப்படாத. ஏன் எனக்கு இன்னும் விசா வரல அப்படின்னு சொல்லி அழுகிறாயா? இதோ கடந்து வர போகிறது. இன்னைக்கு என்னுடைய வேலைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரலன்னு சொல்றியா? அது கடந்து வர போகிறது. நீ ஏன் கவலைப்படுற? இன்னைக்கு அந்த காரியத்தெல்லாம் ஆண்டவர் செய்ய போறாரு. கடன் பிரச்சனை நிமித்தம் நான் மற்றவங்களுக்கு கடனை வாங்கி கொடுத்துட்டேன் ஆண்டவரே, இன்றைக்கு அவங்க என் பணத்தை திருப்பி தரல, அது நிமித்தம் நான் கடனாளியா நிக்கிறேனேன்னு சொல்லி நீ கவலைப்பட்டு கலங்கிறியா? இன்றைக்கு அந்த பணங்கள் திரும்ப கடந்து வர போகிறது. ஏன்னா உன்னுடைய வசந்த காலம் தொடங்கி விட்டது. நீ செழிப்பின் காலத்திற்காய் கடந்து வந்து விட்டாய். அதனால உன்னுடைய குறைகள் அனைத்தையும் தேவன் நிறைவாக்கி உன்னை பூத்து காய்த்து கனி கொடுக்கிற மரமாய் உன்னை ஆசீர்வதித்து உன்னை உயர்த்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு வசந்த காலத்தை நீர் தொடங்க பண்ண போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஐயா. இனி இவருடைய வாழ்க்கையில சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி ஆண்டவரே எல்லாவற்றிலும் ஒரு நிறைவை கொடுத்து ஆண்டவரே நீ இவர்களை கனப்படுத்த போறதற்காய் நன்றி செலுத்துறோம். ஆண்டவரே எல்லாவற்றையும் இழந்துட்டேன், நான் வெறுமையான பாத்திரமாய் நிற்கிறேன்னு சொல்றாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையை நீர் துளிர்க்க பண்ண போறீங்கப்பா. அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க போறீங்கப்பா. கைவிடப்பட்டு போன பாத்திரங்கள் ஆண்டவரே, எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவர்களையும் இன்றைக்கு நீ செழித்து சுகித்திருக்க பண்ண போறீங்க. அதற்காய் உமக்கு நன்றி சொல்றோம். உங்க கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.